போயிடலாம்னு நினைக்கிறோம். இந்த நன்றி உரைக்கு போயிடலாம்னு நினைக்கிறோம். கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. எப்பொழுதும் இந்த அரங்கத்தில் நன்றி உரை வழங்குகிற பொழுது கவிஞர்கள் மட்டுமே காத்திருப்பார்கள் பசியோடு. நானும் இரண்டு இரண்டு சொற்களில் அடுத்த அமர்வில் சந்திப்போம் என்று முடித்து விடுவோம். துவங்கும் போது கூட்டம் அரங்கு நிறைந்திருக்கும். நன்றி உரை வழங்கும் போது அம்சப்பிரியா என்று ஒருவர் இந்த பக்கம் இருக்கிறாரா என்று யாருக்கும் தெரியாது, சென்று விடுவார்கள். இருந்தாலும் இந்த நன்றி உரையை கொஞ்சம் விரிவாகவே ஓரிரு நிமிடங்களில் நான் முடித்துக் கொள்கிறேன். புன்னகை இலக்கிய அமைப்பு துவங்குகின்ற பொழுது முதலில் ஒரு ரூபாயில் புன்னகையாகத்தான் அது துவங்கியது. அந்த கதையெல்லாம் நம்ம நண்பர்களும் பேசினார்கள். சிற்றிதழ் என்று சொல்கிற பொழுது பெயர்களை பார்த்தாலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவர் அமிர்தம் சூர்யா, அந்த அமிர்தம் என்பது என்ன? பூபாலம் தமிழ் செல்வன், அந்த பூபாலம் என்பது என்ன? வலம்புரி லேனா, அந்த வலம்புரி என்பது என்ன? இவையெல்லாம் சிற்றிதழுடைய அவரவர்கள் நடத்திய இதழ்களுடைய அடையாளத்தோடே பெயர்களை வைத்திருக்கிறார்கள். காலந்தோறும் அந்த பெயர்கள் நிலைத்துவிடும். அப்படித்தான் புன்னகை சே ரமேஷ்குமார் அவர்களும் புன்னகை அம்சப்பிரியாவும் வந்தோம். பிறகு அந்த தாக்கத்தில் புன்னகை ஜெயக்குமார் அவர்களும் புன்னகை என்கிற பெயரை தன் பெயரோடு இணைத்து கொண்டார். இப்படி பல்வேறு நண்பர்கள் புன்னகையினுடைய பெயரை அடையாளத்தோடு அதை தங்களுடைய பெயரை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்படித்தான் அந்த பயணம் துவங்கியது. புன்னகை என்பது இன்னும் பல காலம் தொடரும். அது ஒரு நட்பின் அடையாளம். இளம் படைப்பாளிகள் அதை வளர்கிறார்கள், நிறைய அதை செய்கிறோம், சமூக பணிகளை முன்னெடுக்கிறோம். அது எல்லாம் வெளியே சொல்வதில்லை. அது அது குறித்தான பணிகளும் சிறப்பாக போயிட்டு இருக்குது. ஆனாலும் கூட அந்த நம்முடைய புன்னகை என்பது ஒரு நட்பின் அடையாளம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். ஏனென்றால் இருவரும் நம்பிக்கையோடு வாழ்க்கையை நகர்த்துவதற்கான ஒரு அடையாளமாக அந்த புன்னகை இன்று வரைக்கும் இருந்து வருகிறது. ஒரு கட்டத்தில் என்னை தத்தெடுத்து கொண்டவராகவே புன்னகை சே ரமேஷ்குமார் அவர்கள் இன்று வரைக்கும் என்னை கவனித்துக் கொள்வராக இருக்கிறார். எல்லா காலகட்டங்களிலும் எந்த நேரத்திலும் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் என்னை கவனித்துக் கொள்ளக்கூடியவர் ரமேஷ்குமார் அவர்கள். அதனால் அவர் என்னுடைய எல்லா காலகட்டங்களிலும் அதையே நான் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் ஒரு மனநிலை, அது ஒரு தேங்கிய மனநிலையோடும் அதை நினைத்துக் கொள்வேன். எப்பொழுதாவது நாம் அந்த சொற்கொடை என்கிற அந்த கவிதை நூலே ஒரு தனிமையோடு தனிமையோடு ஒருவர் இருந்தால் அல்லது யாருமே இல்லாமல் இருந்தால் அவருக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே உருவாக்க உருவாக்கப்பட்ட கவிதை தான் அந்த சொற்கொடை என்பது. அந்த சொற்கொடை எழுதி மறுபடியும் அச்சுக்கு வந்தப்போ திரும்ப நான் படித்து பார்க்கிற போது ஒவ்வொருவருக்கும் இப்படியான ஒருவர் இருப்பார்களா? அது சிற்பி ஐயா சொன்னார் இல்லையா, ஒரு கவலம் உணவு நீ அப்படின்ட்டு. அப்படி யாராவது ஒவ்வொருத்தருக்கும் இருப்பார்களா அப்படின்னு நான் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். அப்போ நான் யோசிச்சுக்குவேன், நமக்கு இருக்கிறார்கள், ச சமய ரமேஷ்குமார் அவர்கள் இருக்கிறார், எந்த காலகட்டமும் நமக்கு இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு என்னை அப்படியே எங்குமே நான் சோர்வுறாமல், அவர் வந்து ஒரு இடத்துல கவிதை தொகுப்பு வெளியிட்டு ஒரே ஒரு தொகுப்போடு நின்றிருந்தால் கூட அதை பற்றி அவர் கவலைப்படுவதே இல்லை. ஆனாலும் என்னை ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு உயர்த்தி வைத்திருக்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டு இருப்பவர் ரமேஷ்குமார் அவர்கள். ஒருவேளை நான் தொடர்ந்து இதை இயங்கிக் கொண்டே இருப்பது எல்லாமே அவர் என்னை எந்த உயரத்திற்கு அவர் என்னை நகர்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாரோ அந்த உயரத்திற்கு நான் செல்ல வேண்டியது என்பது கடமையாக உணர்கிறேன். ஒருபொழுதும் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் எமக்கு தொழில் கவிதை.
இமைப்பொழுதும் சோராதிருத்தல், ஒரு பிரச்சனையும் இல்லை, மூணு நேரம் சாப்பாடு இருந்தால் போதும், தங்கறக்குறை இடம் இருந்தால் போதும். அது சே ரமேஷ்குமார் வந்து அது உறுதியாக கொடுத்துவார். அப்போ நம்ம எழுதுவதற்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது பாருங்களா, அதுதான் அந்த சொற்குடை அப்படிங்கிற அந்த நூலும். அப்படி ஒவ்வொரு தொகுப்புக்குமே ஒரு க-, காரணம் இருக்குது. அப்படி புன்னகை என்பது ஒரு நட்பினுடைய அடையாளமாக, அஹ், பல நண்பர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பல நேரங்களில் பொருளாதார சுமை வருகிற போதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க, பார்த்துக்கலாம் விடுங்க, நான் தான் அவர் நகர்த்திட்டே வருவேன். நான் விடுங்க, யாராவது ஒருத்தர் உதவி செய்வாங்க, நம்ம நல்லா தான் செய்கிறோம், யாராவது ஒருத்தர் அவங்களுடைய பாக்கெட்லேருந்து ஐநூறுரூவா எடுத்து நிச்சயமாக கொடுப்பாங்க நம்ம நல்ல செயலுக்கு. பத்து பேர் கொடுத்தா நம்ம விழாவை சிறப்பாக நடத்திடலாம், அது நம்மளுக்காக செய்கிறோம், யாராவது ஒருத்தர் தேடி தேடி பிடிச்சி பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த புன்னகையை இலக்கிய அமைப்பாக மாற்றினோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பரிசுகளை கொடுத்துட்டு இருந்தது வந்து ஒரு விருதாக மாறுச்சு. முதல்ல ஆசிரியர்களுக்கு விருது கொடுக்குற இதில் மாறி ஆசிரியர்களோடு சேர்ந்து இலக்கிய புத்தகங்களுக்கும் கவிதை நூல்களுக்கும் மட்டும் வழங்குறது அப்படின்னு முடிவெடுத்தோம். இப்போ வந்து கவிதைகளுக்காகவே வந்து கொண்டிருக்கக்கூடிய இதழ் புன்னகை வந்து தொடர்ந்து வருது. பல இதழ்கள் வந்து இப்போ நின்றுச்சு. நின்று போன இதழ்களுக்கெல்லாம் மறுபடியும் உயிர் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஒரு நம்பிக்கை அளிக்கிற விதத்தில் தான் இந்த புன்னகை இலக்கிய விருது நம்ம ஆரம்பித்தோம். அதில் இரண்டு இதழாளர்களை வந்து நம்ம கௌரவிச்சது அப்படிங்கிறது வந்து எங்களை நாங்களே கொண்டாடிட்ட ஒரு தருணம் தான். இன்னும் நம்மகிட்ட நிறைய பணம் இருந்தால் நிறைய அள்ளி அள்ளி கொடுக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே அப்படிப்பட்ட இதழ் தான். மானுடம் வந்து ரொம்ப அழுத்தமான ஒரு இதழ். இப்போ ஒரு ஒரு நேரமெல்லாம் உட்கார்ந்து நம்ம அதை படிக்கணும், சாதாரணமாக புரட்டி பார்த்துட்டு வைக்க முடியாது. அது வலம்புரி லேனாவை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு பெயரில் ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சுட்டே இருப்பார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வலம்புரி, அது வலம்புரி தான் முதல்ல ஆரம்பித்தார். நீண்ட காலமாக நாங்களாம் ஒன்றா சேர்ந்து அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஆலம்பொழில்னு ஒரு இதழ் வந்து அது கடிதங்களுக்காகவே வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இதழ். அந்த யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இலக்கியவாதிகள் கடிதம் எழுதினாங்களோ அந்த கடிதங்களை எல்லாம் சேகரிக்கிறது. அப்புறம் இப்போ இருக்கிறவங்க எழுதக்கூடிய கடிதங்கள், ஒரு ஆக்கபூர்வமாக இருக்கக்கூடிய கடிதங்களை தொகுத்து ஒரு இதழாகவே கொண்டு வந்தார். இப்படி கடிதங்களுக்காகவே ஒரு இதழ் அப்படிங்கிறது அவர் தான் நடத்தினார். அதுக்கப்புறம் சிற்றிதழ் அப்படின்னா அணு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சல் அட்டையில் ஒரு இதழ் வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த தலைமுறைக்கு வந்து தெரியாத ச-, பல செய்திகள். உள்நாட்டு உரையில், அதாவது இன்லேண்ட் கார்டில் வந்து ஒரு இதழ் உங்கள் எல்லார் கையிலையும் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு சிற்றிதழ். இது எல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னா, ஒரு சிற்றிதழ் அந்த இன்லேண்டு கவரை வந்து யாராவது ஒருத்தர் படிக்கிறப்போ அமிர்தன் சூர்யா சொல்கிற மாதிரி அந்த மனிதத்தை அடையாளப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு மூணு வரி கவிதை அவர்களுடைய வாழ்க்கையை இது நிச்சயமாக மாற்றிவிடும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஏணிப்படியாக நிற்கும். அப்படிதான் வலம்புரி லேனா அவர்கள் நீண்ட காலமாக தொடர்ந்து இயங்கிட்டே வர்றார். அந்த ஒரு இயக்கத்திற்கு ஒரு சின்ன ஒரு பாராட்டு தான் இந்த விருது அவர் கொடுத்துட்டு கௌ-, கௌரவிச்சார். இப்போ அந்த நாலு பேருக்குனுடைய தொகுப்புகளை பார்த்தீங்கன்னா எந்த தொகுப்பையுமே எடுத்து முதல்ல மூன்று தொகுப்பு தான் நம்ம கொடுக்குறதா இருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஸ்பான்சர் கொடுக்குற நண்பர் ஒரு வந்து, அஹ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார், நாலு தொகுப்பு தயாராகிடுச்சு, என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் விடுங்க, அதே மாதிரி தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு நண்பர் இந்த இலக்கிய விருதுக்கு முழு காரணமாக இருந்தவர் வந்து கவிஞர் அன்றிரன் அவர்கள் வந்து தொடர்ந்து நம்ம ஊக்கப்படுத்திகிட்டே இருக்கக்கூடியவர். நீங்கள் இதை செய்யுங்க, நான் பார்த்துக்கிறேன், செய்யுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு கவிஞர் அன்றிரனுடைய பெரும் முயற்சியில் வந்தது. அதுக்கப்புறம் சிற்றிதழுக்கு கொடுக்கறது அப்படின்னு யார் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு பார்க்கும்போது அமிர்தம் சூர்யா வந்து டக்குன்னு மனசுக்குள்ள வந்தார். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்த இதழ்களுக்கு கொடுக்குறோம், கவிஞர்களுக்கு கொடுக்குறோம், ஆனால் நம்ம நீண்ட காலமாக சிற்றிதழ் இயங்கிட்டே வர்றோம் நம்ம ரெண்டு பேருமே, ஏதாவது ஒரு வகையில் நம்ம சிற்றிதழுக்கு விருது கொடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது நீங்களே வரலாம், நீங்கள் வந்து அதை பாராட்டுங்கன்னு சொல்லும்போது சென்ற ஆண்டு திலகபாமா அவரிடம் சொல்லி அந்த விருதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அவங்க திலகபாமா அவரான நீண்ட காலம் எல்லாருமே நாங்கள் பயணம் பண்ணிட்டு வர்றவங்க. இந்த ஆண்டு அதே மாதிரி கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி விழா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிற என்ன செய்யறது அப்படின்னு. நீங்கள் தாராளமாக த தயாராகுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே மார்ச் மாதமே சொல்லிட்டேன், மே மாதம் கூப்பிட்டா போதும் அப்படின்ட்டார். மே மாதம் நான் வந்து வேலைப்பளு விட்டால் கூட அவர் மறுபடியும் நினைவுபடுத்தி என்ன வேலைகள் போயிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டார். திரைக்கலைஞர் ரேகநாயர் அவர்கள் வந்து இந்த விருதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருதை வந்து அமிர்தம் சூர்யா வந்து சிறந்த சிற்றிதழ் கொடுத்தாரு. அதே மாதிரி கோவை நம்ம விஜயா பதிப்ப வேலாயுதம் ஐயா வந்து நம்மளோட எப்பவுமே இணக்கமாக இருக்கும். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் இருக்கிற நம்ம பூபாலனையும் சோலைமாயன் புன்னைப்பூ ஜெயக்குமார் சசிகுமார் எல்லாத்தையும் கொண்டாடக்கூடிய கவிஞர் அவர். ஒரு தொகுப்பு கைக்கு போயிடுச்சுன்னா உடனே படிப்பார், உடனே கூப்பிட்டு சொல்லுவார். இப்போ அவர்கிட்ட இந்த செய்தி சொல்கிற போது நானும் என்னுடைய பங்களிப்பாக ஒரு தொகை கொடுக்குறேன்னு கோவை விஜயா பதிப்பகம் வந்து இந்த விருது விழாவில் வந்து சிறப்பான ஒரு பங்களிப்பாக இருந்தது. இப்போ இந்த விருதுகளுக்கெல்லாம் நம்ம நண்பர்கள் உதவி செஞ்சது மாதிரியே நிகழ்வுக்கு வருகிற போது, கலை நிகழ்ச்சி வரும்போது எவ்வளவு நேரம் ஆயிட்டாலும் சரி முதல்ல தமிழியுடைய நடனம் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா நம்முடைய குழந்தைகள் எல்லாருமே எல்லா நம்ம குழந்தைகளாக பங்கேற்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பள்ளி வந்து பெத்தநாயக்கனூர் அரசு பள்ளி. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அங்கே வந்து எல்லா கலைகளும் உண்டு, பறை இசை உண்டு, கரகாட்டம் உண்டு, எல்லாம் எதுவெல்லாம் இருக்குது அது எல்லாமே. அப்போ அதில் தேவராட்டம் சிறப்பாக இருக்கும்னு பாலமுருகன் நான் கலந்து பேசுகிற போது பாலமுருகன் மூலமாக இந்த தேவராட்டம் வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சோம். அவர்களுக்கு நான் வந்து நம்முடைய நன்றி வந்து நிச்சயமாக தெரிவிச்சுக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம நிகழ்வை ஒட்டி அதுக்கப்புறம் இந்த நிகழ்வு வந்து இன்னும் தொலை தூரத்துலேருந்தெல்லாம் வர வைப்பதற்கான முயற்சியெல்லாம் செய்கிற போது நம்ம மனசுக்கு நெருக்கமான நண்பர்களை முதல்ல கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நூல்களை வெளியிடுறது முதல்ல மூன்று கவிதை தொகுப்பும் ஒரு கட்டுரை தொகுப்பும், இந்த நாலு தொகுப்பும் வந்து எல்லாமே நம்ம நண்பர்கள் தான் வெளியிடணும், நம்ம நண்பர்கள் தான் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணேன். நினைவு பரிசு கொடுக்கறது அப்புறம் அது அதெல்லாம் எதுவும் இல்லை, மறந்துட்டோம். அதெல்லாம் வர்றாங்க, கொடுக்குறோம். இப்போ நம்ம எனக்கு ஒரு மகிழ்ச்சி, நம்ம நண்பர்கள் மூலமாக ஒரு தொகுப்பு வெளியே வருது, அவங்கள வெளியிடுறோம் அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி நம்முடைய நண்பர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் நம்முடைய அழைப்பை ஏற்று புத்தகங்களை வெளியிட்டும் பெற்றுக்கொண்டும் எல்லாரும் சிறப்பிச்சிருக்கிறாங்க. எல்லாருடைய பெயரும் மனசில் இருக்குது. ஒவ்வொருத்தர் பேராக சொன்னால் மறுபடியும் நேரம் அதிகமாயிரும். ஆக அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஒரே ஒரு அமர்வு மட்டும் இன்னும் ஒரு கனவாக இருக்கக்கூடிய அமர்வு என்ன அப்படின்னா, அப்படிதான் இது ஏற்பாடு செஞ்சுருந்தோம். நேரம் கருதி அதைய சுருக்க வேண்டியதாயிடுச்சு. என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த இடத்துல குழந்தைகள் தான் அமர்ந்திருக்கணும், பார்வையாளர் அங்கே இருக்கணும், குழந்தைகளே வெளியிடணும், குழந்தைகளே பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது அந்த ஏற்பாடாகவே இருந்துச்சு.
அப்படி தான் வெளியிட்டோம். ஆனாலும் கூட அடுத்தடுத்த அமர்வுகளில் அந்த கனவை நம்ம நிறைவேற்றுகிற மாதிரி இன்றைக்கே போய் மறுபடியும் எழுத ஆரம்பிச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அடுத்த தொகுப்பு குழந்தைகளை வச்சு வெளியிடுவதற்கு நாம் ஒரு தயாராயிடணும். ஏன்னா அது ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு அமர்வில் தயாராயிடணும் அப்படின்னு. இப்போ ஜூன் மாதம் வந்து இதே மூன்று தொகுப்புகள் வந்து பெத்தநாயக்கனூர் அரசு பள்ளியில் மீண்டும் ஒரு அறிமுகமாக போகுது. இதில் இன்னொரு சிறப்பான என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து யார் காசு கொடுத்து புத்தகங்கள் வாங்கி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறேன் நான். வாங்க மாட்டாங்க, வேடிக்கை தான் பார்த்து குடிப்போம். மிகப்பெரிய புத்தக கண்காட்சிக்கே கூட்டிகிட்டு போனாலும் அவங்க டிக்ஷனரி வாங்கி தருவாங்க, அப்புறம் ஓவிய புத்தகங்கள் வாங்கி தருவாங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பாடு மாதிரி வாங்கி தருவாங்க. தவிர ஒரு நல்ல புத்தகத்தை அறிமுகப்படுத்தி வாங்கி தர மாட்டாங்க. இதெல்லாம் வேண்டாவா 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 கூட்டிகிட்டு போயிடும். அவங்களுக்கு பிடிக்காது, தெரியாது. எஸ் ராமகிருஷ்ணா அந்த அவந்தம் சூர்யா புக்கா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அதனால வா போடான்னு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ ஒரு புத்தகம் வந்து குழந்தைகளுக்கு பரிசாக போய் சேரணும் அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணோன்னே நம்ம நண்பர்கிட்ட நான் கலந்து ஆலோசிக்கிற போது நீண்ட காலம் என்னோடு பயணம் செய்யக்கூடிய வந்து ராஜேந்திரா டெய்லர் வந்து ராஜேந்திரன் அவர்கள், அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, அது முதல்ல ஒரு நூறு புத்தகத்துக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டார். ஒரு நூறு புத்தகத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகுங்க அப்படின்னு. சரி நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க, நம்ம கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. அடுத்த சாயங்காலமே அந்த பணம் வந்துருச்சு. என்னடா இது சொன்ன உடனே நமக்கு இவ்வளோ மகிழ்ச்சியாக உதவி செய்கிறாங்க, அப்போ நம்ம ஏதோ நல்லா தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் போலன்னா. அடுத்தது வெற்றிமொழி பதிப்பகத்துக்கு உடனே ஃபோன் பண்ணால், அண்ணா அந்த மாதிரி ஒரு நூறு புத்தகம் வருது, அது முன்னாடியே அச்சிட்ட முன்னாடியே இந்த பகுதியில் யாருடைய நினைவாக அந்த பரிசு வழங்கப்படுகிறதுன்னா பிரிண்ட்லேயே வர்ற மாதிரி நூறு புத்தகத்தை தயார் பண்ணேன். இதை பேசி முடித்த உடனேயே இன்னொரு வகையில் இன்னொரு நூறு புத்தகத்துக்கு வந்தது. ஆக இருநூறு புத்தகங்களையும் பெத்தநாயக்கனூர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாகை வாசகர் வட்டம் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அங்கே வைத்து அந்த மாணவர்களுக்கு எல்லாம் வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கணும். நம்ம ஒரு நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு அந்த புத்தகங்களை பரிசாக கொடுப்பது என்று அந்த புத்தகத்தை வந்து நம்ம தயார் பண்ணோம். இப்படி முதல்ல ராஜேந்திரா தையலகம் ஆரம்பிச்சோன்னே இந்த புத்தகத்தை வருவதற்கு யாராவது ஒருத்தர் எங்கேயோ ஒரு பக்கம் தூண்டுகோலாக இருக்கணும் இல்லையா? எல்லா ஆசிரியர்களுக்கும் மாணவர்களே தூண்டுகோலாக இருக்கிறாங்க செயல்படுறதுக்கு. எல்லா மாணவர்களுக்கும் ஆசிரியர் தான் தூண்டுகோலாக இருக்கிறார். வகுப்பில் வந்து ஒருத்தரை அன்னாடு மிரட்டிகிட்டே இருப்பார் லேட்டாக வர்றதுலேருந்து எல்லா விஷயங்களுக்குமே. ஆனால் அவன் திருப்பி என்ன எல்லா நேரங்களையும் கேட்குறது என்ன, என்ன சார் பெரிய கவிதை எழுதிட்டு எங்களுக்கு என்ன கதை எழுதியிருக்கிறீங்க அதை சொல்லுங்க அம்மா. அவங்கள்ட்ட வந்து கடைசியாக பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு போகும்போது, நீ எப்போ சிறுகதை எழுதினாலும் நான் வேலைக்கு போயிடுவேன், வேலைக்கு போன பிற்பாடு நீங்கள் சிறுகதை தொகுப்பு வெளியே வந்த உடனே அதில் என்னுடைய பங்களிப்பு இருக்குது, நீங்கள் தைரியமாக தொகுப்பு தயாராகிட்டு எனக்கு கூப்பிடுங்க. ஆனால் தம்பி தொகுப்பு தயாராகிடுச்சுப்பா, பதிப்பகம் தயாராகிடுச்சுன்னு பத்தாயிரம் ரூபா உடனே அனுப்பி அவங்க அம்மாவுடைய நினைவாக நூறு குழந்தைகளை பரிசாக கொடுங்கன்னு சொல்லிட்டான். அப்போ இந்த ரெண்டு பேரும் கொடுத்த நம்பிக்கையில் மறுபடியும் இந்த புத்தகத்தை இன்னொரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்த அவர் என்னுடைய நண்பர், அவர் என்னுடைய பல சில அக்கறை செலுத்தக்கூடிய நடராஜ் அப்படின்ட்டு எங்கூட பணி செய்த ஆசிரியர். அவர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு ஐயா நான் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து இது செஞ்சுட்டுமானாரு. அவங்களுடைய துணைவியாருடைய அம்மாவுடைய நினைவாக அந்த புத்தகத்தை வந்து ஆக மொத்தம் முந்நூறு புத்தகங்கள் முந்நூறு பேர்த்துக்கு அந்த குழந்தைகளுக்கு போய் சேர்க்கிற மாதிரி இன்றைக்கி வந்த உடனே எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு புத்தகத்தை கையில் கொடுத்துட்டோம் குழந்தைகளுக்கு மட்டும் பரிசா. அது எல்லாமே இன்றைக்கி அவர் நடராஜ் அவர்கள் அவங்களுடைய துணைவியார் சர்மிளா அவங்களுடைய அம்மாவுடைய நினைவாக அந்த புத்தகங்களை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. ஆக முந்நூறு குழந்தைகளுக்கு எந்த விதமான தொகையும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துவதற்கு நண்பர்கள் வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. அந்த உதவி என்பது இது வந்து நினச்சி பார்க்க முடியாது. யாராவது ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுன்னு பத்தாயிரம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. சின்ன சின்ன உதவிகள் செய்வாங்க கண்டிப்பாக. ஆனால் இப்படி ஒரு மாற்றத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு உறுதுணையாக இருக்குது. இது என்னுடைய கனவு என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் எல்லா மாணவர்கள் கையிலையும் இந்த புத்தகங்களை பரிசாக போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறது தான். இன்னும் நண்பர்கள் வந்து உதவி செய்வதற்கு காலம் கனிந்து வரும். யாராவது ஒருத்தர் இந்த புத்தகங்களை நீங்கள் என்ன சிறு தொகை கொடுக்குற, நீங்கள் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கட்டக்கூடிய சேர்த்துங்கன்னு சொல்லத்தான் போகிறாங்க. இந்த ப மூன்று புத்தகங்கள், மீனின் ஆசையும் காகம் சொன்ன கதையும் நத்தையின் பயணம், மூன்று புத்தகங்களும் நிச்சயமாக இன்னும் எல்லா குழந்தைகளுக்கும் போய் சேருங்கிற உங்களுடைய வாழ்த்துகளோடு அந்த நம்பிக்கை இருக்குது. ஆக அந்த மூன்று நூலுடைய கதை அதுவும் சொற்குடை முதல்ல சிற்பியை சொல்லும்போது அடுத்த புத்தகம் என்னோட தான் போடணும்னு சொல்லியிருந்தார். இப்போ ஜெயக்குமார் அவர்களோடு நீண்ட அறக்கட்டளையாக செஞ்சுட்டு இருக்கிறோம். பதிப்பகமாக ஆரம்பிக்கிறேன், முதல் தொகுப்பு உங்களுது அப்படின்னாரு. இந்த சொற்கொடை வருவதற்கு ஒரு ரெண்டு மூணு பேர் காரணம் முகநூலில் தான். அதில் தமிழ்ச்செல்வன் என்ன சொன்னார்னா, இந்த தொகுப்பை கவிதைகள் சின்ன சின்ன இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, இதை நான் தொகுப்பாக போட்டுக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு தொகுப்பு கொடுத்து நான் தான் காலதாமதம் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அதுக்கு முன்னாடி இதை போட்டுடலாம் அப்படின்னு, இந்த தொகுப்பு வெளியே வந்துட்டோம் அப்படின்னாரு. அப்போ நான் முடிவு, ஓ இது நல்ல கவிதை தான் போட்டிருக்குது, அப்போ வந்து நம்ம இது ஜெயக்குமார் வந்து முதல் பதிப்பகம் ஆரம்பிக்கிறாரு, அப்போ இதை அவர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சொற்கொடை தலைப்பை அவர் தான் வச்சார். நான் என்னமோ தலைப்பு எனக்கு ஒன்றுமே புரியலிங்க, எப்பவுமே தலைப்பு தேர்வு செய்கிற சிக்கலாக இருக்குது, நீங்களே பார்த்துங்கன்னா அவர் தான் அந்த சொற்கொடை என்கிற தலைப்பை தேர்வு செஞ்சார். அதனால் அவர் அந்த சொற்கொடையில் வரக்கூடிய எல்லா மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் அவரே பொறுப்பு. படிகள் பதிப்பகம், அதாவது ஒரு பதிப்பகம் ஆரம்பித்து முதல் தொகுப்பாக நம்மளது வருது அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான மகிழ்ச்சி. ஆக மொத்தம் ஜெயக்குமார் அவர்களுடைய படிகள் அறக்கட்டளைக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான தருணங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையிலேருந்து அமிர்தம் சூர்யா அவர்கள் வந்திருக்கு, அவருக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா அவர் கூப்பிட்டா வந்துடணும், நிச்சயமாக வரணும். அதனால் அது ஒரு மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஒரு குடும்பம். அதனால் அமிர்தம் சூர்யா நிறைய மெனக்கெட்டு வந்திருக்கிறார், அவருடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு விருதாளருக்கும் தனித்தனியாக என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு தொடர்ந்து ஊக்கமாக பயணம் செய்ய சோலை மாயவன் அவர்களும், பூபாலன் அவர்கள், கார்த்தியா, பாருங்க எல்லாரும் நம்ம பட்டாளங்களே அப்படியே அமர்ந்திருக்கு. அஞ்சாறு விடுப்பு விண்ணப்பம் பேர் வந்திருக்கு, இன்னைக்கு ஏன் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை. பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நிகழ்ச்சிக்கு வர முடியலையே அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வருத்தமான நிகழ்வு. அதனால ச வரக்கூடிய ஒரு லீவ் லெட்டர் மாதிரி அனுப்பிடுறாங்க, இந்த மாதிரி வர முடியல கொஞ்சம் பார்த்து பொறுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த சம்பாதித்து வைத்திருப்பதற்கான காரணம் நம்ம நண்பருடைய உழைப்பு. பூபாலன் தொடர்ந்து இரவு பகலாக நம்மோடு இணைந்து நம்மோடு அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பார். சோலை மாயன் எப்போ கூப்பிட்டாலும் தயாராகிடுவார். சசிகுமார், மாமா எல்லாருமே எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் எப்பொழுது கூப்பிட்டாலும் எதுக்குன்னு கேட்காம உடனே தயாராகக்கூடியவங்க நம்முடைய குழு. அந்த மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும், இந்த புத்தகத்தை வெளியிட்ட எல்லா குழந்தைகளுக்கும், பெற்றுக்கொண்டவர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தூர வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கின்ற, சேலத்திலிருந்து வந்திருக்கிற சூரியநிலா, சந்தியூர் கோவிந்தன், கூடல் தாரிக் என்று எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருடைய முகமும் என் இதயத்தில் இருப்பதால் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் மீண்டும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமையில், மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் சந்திப்போம். கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நன்றி, மகிழ்ச்சி.